Chitra Scientific Industries, manufacture of laboratory instrument, Valasaravakkam, Chennai. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வணக்கம், நான் திருசக்தி சுந்தரராமன் பேசுகிறேன். தொடர்ந்து உங்கள்கிட்ட வள்ளுவம் சேனல் மூலமாக பேசிக்கொண்டிருக்கிறேன். நீங்களும் வந்து பார்த்து ரசித்து கொண்டிருக்கிறீர்கள். அதே சமயம் நீங்கள் எவ்வளவு ரசிக்கிறீங்க அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு வந்து அதிக ஊக்கத்தை கொடுக்கும். அது இன்னும் எங்களுடைய முயற்சிகளை வெற்றிகரமாக்கும். அப்படின்னா என்ன செய்யணுன்னா, நீங்கள் தொடணும். சப்ஸ்கிரைபுன்னு இருக்குது பாருங்கள், அதை வந்து நீங்கள் வந்து அழுத்திட்டீங்கன்னா போதும். அதை எல்லாரும் தயவு பண்ணி அதை பண்ணிங்கன்னா தொட்டுவிட தொட்டுவிட நமது உறவு தொடரும்.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு திருசக்தி சுந்தரராமன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்கள்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன் ரபின்.
திருமாவளவனுடைய அந்த பொலிட்டிக்கலான ஸ்டாண்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவர் அந்த இடத்துலயே சொல்லியிருந்தார், 10 சீட்டு வாங்கி என்ன பண்ண போகிறோம், 6 கொடுத்தாலும் போதும்னு நிற்போம், இல்லை திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற்றினாலும் பரவாயில்ல, வெளியேற்றப்பட்டாலும்
வெளியேற்றப்பட்டாலும் பரவாயில்லை, அதுதான் அவருடைய வார்த்தை. வெளியேற்றப்பட்டாலும் பரவாயில்லை.
ஆமாம். ஏன் இந்த மாதிரியான ஒரு முடிவெல்லாம் திருமாவளவன் எடுக்கிறாரு?
ஏங்க வேறு எங்கேயுமே சேர்த்துக்க மாட்டேன்றாங்க. அடித்து விரட்டினா கூட ஒரு பையன் வேலை, நான் வந்து சும்மா ஒரு கதை தான் சொல்கிறேன்.
ம்
திருமாவளவனை பற்றி நான் ஒன்றும் தப்பாக சொல்லலை, நீங்கள் ஒன்றும் வேறு மாதிரி புரிஞ்சுக்காது. வீட்டில் ஒரு பையன் வேலை இல்லாமல் ஒன்றும் பெருசாக சம்பாதிக்காமல் ஒரு இருக்கார்.
ஓகே.
நீங்கள் அவரை வந்து, ஏய் ரோஷம் இருந்தால், மானம் இருந்தால், தன்மானம் இருந்தால், ஆம்பளையாக இருந்தால் வெளியில் போய் சம்பாதிச்சு காமிச்சு 3 வேளை சாப்பாடு நீ சம்பாதிச்சு சாப்பிடு இப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பையனால் முடியல. வேலைக்கு போனால் வேலை அம்பில்லை, வேலை அம்பிட்டா கூலி அம்பில்லை சொல்லுவாங்க. வேலை அம்பிட்டாலும் சில பேருக்கு கூலி அம்பிடாது, அது மாதிரி கிடைக்கல. இப்போ தன்மானம் உள்ள சில பேர் என்ன பண்ணுவாங்க, சோத்துக்கு பட்டினி கிடந்தாலும் கிடப்பனே தவிர இந்த இடத்துல இந்த வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா நான் இங்கே இருக்க மாட்டேன் சொல்லிட்டு போய் பட்டினி கிடப்பேன்.
ம்
இல்லை ஏதாவது ஒரு கிடைச்ச வேலையை பார்த்து அரை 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 பட்டினியாவது இருப்பான், ஒரு வேலைக்காவது சாப்பிடும். இங்கெல்லாம் போய் நம்ம வெளியில் யாரும் நம்மளை சேர்க்க மாட்டாங்க, வேலைக்கு வேலை கொடுக்க மாட்டாங்க, நமக்கு சோறும் கிடைக்காது. இங்கே ஏதோ வந்து அன்லிமிட்டெட் மீல்ஸ் இல்லைன்னா கூட லிமிட்டெட் மீல்ஸ் கிடைக்குது.
இந்த மடத்தில், மடம் என்பது இந்த மடம், நான் சொல்கிறது சங்கர மடம் இல்லை.
ம்
சங்கர மடம் என்ன, இது என்ன சங்கர மடமா அப்படி வாரிசு அரசியலுக்குன்னு கருணாநிதி கேட்டார். சங்கர மடத்தில் வாரிசு அரசியலே கிடையாது. மகாபெரியவர் இருந்தார், அதுக்கப்புறம் வந்த ஜெயேந்திரருக்கும் அவருக்கும் சம்மந்தமே இல்லை. ஜெயேந்திரருக்கு அப்புறம் விஜயேந்திரருக்கும் அவருக்கும் சம்மந்தமே இல்லை, வேறு வேறு குடும்பம். அதுக்கப்புறம் இப்போ யாரோ ஒருத்தர் வந்திருக்காரு, இப்போ இளையவராக சம்மந்தம். சங்கர மடம் வாரிசு அரசியல்னு சொன்ன திமுகவில் தான் அதாவது வாரிசு அரசியல் வந்துக்கிட்டு இருக்கு.
ம்
இந்த மடம் நமக்கு சௌகரியமாக இருக்கிறது, இந்த திண்ணை சௌகரியமாக இருக்குன்னு அண்ணன் திருமா இந்த திண்ணையில் உட்கார்ந்திருக்கிறார். திண்ணை திருமாவளவன். இந்த திண்ணை திருமாவளவன் அவருக்கு வேறு யாரும் வந்து அங்கே வந்து கொடுக்கறதுக்கு வழி இல்லை. தாவேகாலையும் சேர்த்துக்க மாட்டேன்றாங்க, சேர்த்துக்கிறதுக்கான முன்னால் பேசி பார்த்துட்டாரு, ஒன்றும் செட் ஆகலை. இங்கிருந்து ஆதவர்ஜுனா போனாரே தவிர, இங்கே இருக்கும்போது அவர் ஏதோ அதிகாரத்தில் பங்குன்னுலாம் சொன்னார், அதனால் திமுக கோச்சிக்கிட்டாங்க. ஆதவர்ஜுனா வெளியில் அனுப்ப வேண்டி வந்தது. அவர் அங்கே போனோன்னே பிஸி ஆகிட்டார். அவர் அந்த இனிமேல் அவருக்கு திருமாவளவன் தேவையில்லை. யாருக்கு? ஆதவர்ஜுனாவுக்கு. இப்போ ஆதவர்ஜுனாவை கூப்பிட்டா, திருமாவளவனே கூப்பிட்டா கூட யார் திருமாவா பிஸியாக இருக்குன்னு சொல்லுப்பா, அப்புறம் கூப்பிட்றேன்னு சொல்லு. இது அவர் அப்படி போயிட்டுருக்கார். இது என்ன பண்ணுவார் சொல்லுங்க? இருக்கிற வீட்டையும் நம்ம விட்டுறக்கூடாது. இருக்கிற ஒரே திண்ணையும் நம்ம விட்டுட்டோம்னா வேறு யாரும் திண்ணை கொடுக்க மாட்டாங்க. அப்போ அதான் சொல்கிறார், நீங்கள் அடித்தாலும் நான் வாங்கிப்பேன், நீங்கள் வெளியேற்றினாலும் நான் நீங்கள் வெளியேற்றப்பட்டாலும்
பரவாயில்ல.
பரவாயில்ல, நான் உங்கள் காலிலே தான் விழுந்து கிடப்பேன். என்னை காலால் நீங்கள் எட்டி உதைங்க ஐயா எசமா, எட்டி உதைங்க எசமா. அந்த அந்த அதுதான் அந்த வசனத்தை வந்து நீங்கள் சினிமா வசனமாக பண்ணோன்னா எசமா எட்டி உதைங்க எசமா அப்படின்னு சொல்கிறது பாருங்கள். சொல்லும்போதே உங்களுக்கு ஒரு ஒரு உணர்ச்சி வருது இல்லை, ஒரு பரிதாபமாக ஒரு எமோஷன் வருதா? அண்ணன் திருமாவளவன் வந்து வெளியேற்றப்பட்டாலும் நாங்கள் இங்கே தான் இருப்போம்னு சொல்கிறார் பாருங்கள். எனக்கு அப்படிப்பட்ட எமோஷன் வருது. இதுதான் திருமாவுடைய நிலைமை இன்னைக்கு.
ஓகே சார், அதான் சார், இந்த மாதிரி அவர் பேச பேச நமக்கு என்ன தோணுதுன்னா, ஏன் திரும்ப இந்த இடத்துக்கு தள்ளப்பட்டார் அப்படின்ற மாதிரி இருக்குது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டினுடைய அரசியலுடைய மையப்பகுதி நான் தான், என்னை சுற்றுதான் தமிழ்நாடு அரசியலே சுழல்கிறது அப்படின்னு பேசினவர் இன்னைக்கு கூட்டணியிலேருந்து வெளியேற்றினாலும் பரவாயில்லன்ற அளவுக்கு போயிட்டாரே அப்படின்ற ஒரு கேள்வி எழுது.
ஏங்க, இவர் மையப்பகுதி அப்படின்னு சொன்னால் இப்போ நம்ம வந்து நடு ரோட்டில் வந்து லாரியெல்லாம் வர்ற இடத்துல இந்த பக்கம் லாரி வருது, இந்த பக்கம் வேன் வருது, பஸ் வருது, சைக்கிள் வருது.
ட்ரை சைக்கிள் வருது, எல்லா விதமான வண்டியும் வருது. நடு ரோட்டில் நான் போய் நின்றுட்டு என்னை சுற்றி தான் லாரிகள் எல்லாம் இயங்குகின்றன, போக்குவரத்தே என்னை சுற்றி தான் இயங்குகின்றன அப்படின்னு நான் சொன்னால் என்னை பற்றி நீங்கள் என்ன நினைப்பீங்க? இந்த நடு மெயின் ரோடு போதில்ல, நடு ரோட்டில் போய் நிற்கிறேன், என்னை சுற்றி தான் சென்னை மாநகரத்தின் போக்குவரத்தே சுழல்கிறது. நான் பேசி முடிக்கிறதுக்குள்ளே டப்புன்னு ஒரு வேன்காரன் தட்டிட்டு போயிடுவான். ஒன்றும் இல்லைன்னா ஒரு பைக்காரனாவது அப்படி போகும்போது இடிச்சிட்டு போயிடுவான். அண்ணன் இப்படிலாம் வந்து டயலாக்லாம் பேசக்கூடாது, நீங்கள் வந்து அப்படி ஒன்றும் மையம்லாம் இல்லை. மையம்னு ஆரம்பித்த ஒரு கதை என்னாச்சு பாருங்க. மையம்னு ஒருத்தர் ஆரம்பித்தார், டார்ச் வச்சுக்கிட்டு ரிமோட்லாம் உடைச்சார், டிவிலாம் உடைச்சார். திமுகவின் ஊழலை வெளிக்கொண்டு வருவதற்காகவே நான் வந்து கட்சி அமைத்தேன்.
ஓகே.
கடைசியில் எங்கே வந்தார் அவர்? இங்கே வந்து கெஞ்சி ராஜ்யசபா வாங்கிட்டு போனார்.
ஓகே.
இன்னொருத்தர் இருக்கார், இவருக்கெல்லாம் வந்து பெரிய தன்மானஸ்தர், இருக்கிறதுலையே தன்மான தமிழர்கள்லேயே மூத்தவர் வைகோ அண்ணன். என் கல்லறையில் கூட நான் வந்து திமுகவுடன் கூட்டணி சேர மாட்டேன். இப்போ எங்கே இருக்கார்? stalin ஐ ஒருமையிலும் முட்டாள் என்று அவர் பேசிய வீடியோக்கள் இன்னும் இருக்கின்றன, சுற்றிக்கிட்டு இருக்கு. இதாவது வழக்கமாக சுற்றிக்கிட்டு முட்டாள் என்று பேசியிருக்கிறார். எந்த ஒரு அரசியல் தலைவருமே அப்படி வந்து அவதூறாக பேசுவதில் நமக்கு சம்மந்தம் இல்லை. நம்மளுடைய அரசியல் கருத்தியலில் அது சம்மந்தம் இல்லை. அவர்கள் முட்டாளா இல்லையா என்பதை தேர்ந்தெடுக்க வேண்டியது, தெரிந்து எடுக்க வேண்டியது வந்து மக்கள்.
ம்.
உங்கள் கண்களில் அவர் முட்டாளாக இருக்கலாம், இன்னொருவர் கண்களில் அவர் வந்து அறிவாளியாக இருக்கலாம். அவரை முட்டாள் என்று சொல்வதற்கு நமக்கு என்ன உரிமை இருக்கிறது?
ஓகே.
நம்ம யாரையுமே சொல்கிறோம். ஆனால் அப்படி சொன்ன அந்த stalin ஐ, முத்துவேல் கருணாநிதி stalin, இன்னைக்கு அவரை விட சிறந்த முதலமைச்சர் இல்லைன்னு சொல்லிக்கிற அளவுக்கு இருக்கே. இதெல்லாம் தான் தன்மானமா, தமிழர் மானமா? தமிழன் தன்மானம் உள்ளவன் இனிமேல் சொன்னால் நான் வெளியில் நான் தமிழ் நான் கேட்டால் சொல்லிடுவேன், மணிப்பூர் மே மிசோரம் அமாரா ஸ்டேட் மிசோரமே அப்படின்னு ஏதாவது நமக்கு தெரிஞ்ச ஹிந்தியில் சொல்ல வேண்டியதுதான். ஏன்னா தமிழன்னா தன்மானம்னு சொல்லிட்டு இப்படிலாம் பண்ணாங்க, வைகோ மாதிரி திருமாவளவன் மாதிரி இருந்தாக்க அப்போ அந்த தமிழன்னா தன்மானமே இல்லாதவன் அப்படின்ற ஒரு எண்ணம் தானே வெளியில் வரும். இப்போது மையம்னு சொன்னவர் இவர் கமல்ஹாசன் சமீபத்து ரொம்ப வருஷம் போக வேணாம், இப்போ பாருங்கள் என்ன ஆச்சு, எப்போ மையம்னு சொன்னாரோ கிட்டத்தட்ட அந்த நிலைமைக்கு வந்துட்டார் அவர்.
ஓகே.
இப்போ நீங்கள் 6 சீட்டுன்றது அவங்க நமக்கு கிடைத்த தகவலில் 8 சீட்டு கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க.
ஒரு 2 எக்ஸ்ட்ரா தராங்களா சார்?
ஆமாம், இதுவே அவங்களா பார்த்து கருணையுடன் கொடுப்பது.
பரவாயில்ல.
வேறு ஏதாவது வார்த்தை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. பிச்சை கிச்சைன்லாம் நம்ம சொல்லக்கூடாது. நம்ம அண்ணனை வந்து நிச்சயமாக வந்து எனக்கு திருமா அவர்கள் மீது அவருடன் வந்து நட்பு மட்டுமல்லாமல் அவர் மீது எனக்கு வந்து மிகுந்த மரியாதை உண்டு. ஒரு தாழ்த்தப்பட்டவர்களுக்கான ஒரு அடையாளமாக ஒரு இயக்கத்தை தொடங்கி இத்தனை வருடங்களாக நடத்தி கொண்டு வருகிறார். அவர் வந்து அவர்களுக்காக என்ன எதுவுமே செய்யவில்லை அப்படி நம்ம வந்து அப்படி ஒரு பழி போட்டு பேசுவது நியாயமில்லை. ஆனால் அந்த மக்கள் எதிர்பார்த்த அளவில் செய்தாரா என்றால் என்னை பொறுத்தவரை இல்லை என்பதற்கு நான் வந்து 10 சான்றுகள் வைத்திருக்கிறேன்.
ஓகே
இதுதான் வந்து அப்போ அவர் வந்து ஏன் இந்த நிலைமைக்கு வந்தார்னா அதுக்கு வேறு யாரும் காரணமே இல்லை, அவரே தான்.
சார், இந்த விஷயத்தை தான் வந்து நீங்கள் சொன்ன அதே விஷயத்தை குறிப்பிட்டு தவெகவினோட நிர்மல்குமார் நேற்று ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருந்தார். செவிலியர்கள் போராட்டம் அவ்வளோ பேர் இருக்காங்க, அதில் பட்டியல் சமூக மக்கள் ஒரு 20 விழுக்காடு இருக்க மாட்டாங்களா, அவங்களுக்காக அண்ணன் திருமா அவர்கள் பேசுகிறத விட்டுட்டு எங்களை பிஜேபி பி டீமு, சீமான பிஜேபி பி டீம்னு சொல்கிறது தான் அவருக்கு வேலையா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்குறாரு.
அவர் மங்களூரில் 2001 அண்ணன் நின்னார் திருமாவளவன்.
ம்
அப்போ பிஜேபியோட பி டீம் இல்லை, ஏ டீமோடையே சேர்ந்து தான் நின்னார். பிஜேபி திமுக நின்று அன்றைக்கி எச் ராஜா போன்ற ஒரு 4 எம்எல்ஏக்களுக்காக போய் பிரச்சாரம் பண்ணார் திருமாவளவன்.
ம்
அவருக்கு மறந்துருக்கலாம், நமக்கு மறக்கலை. அப்போ நீங்கள் பிஜேபியின் பிள்ளை இல்லையா? அப்போ பிஜேபியோட பிள்ளை திமுக, திமுகவின் பிள்ளை, அப்போ பிஜேபியோட பிள்ளை இல்லை, பேரன் நீங்கள் அப்படி வச்சுக்கலாமா?
ஓ, திருமாவளவன் பிஜேபியோட பேரன்.
ஆமாம் வச்சுங்க. திருமாவளவன் திருமா பாஜகவின் பேரன். நான் சொல்கிறது நியாயம் தானே? அன்றைக்கி யார் மெயின் கூட்டணி? 99 2004 2001 சட்டமன்ற தேர்தல் உட்பட இவங்க திமுக. அப்போது திமுகவின், அதாவது பாஜகவின் பிள்ளை திமுக. திமுக கூட்டணியில் இவர் அப்படியே, அதாவது ஒன்று வாங்கினா ஒன்று இலவசம், என்னமோ சொல்கிறாங்களே போத்தீஸு சரவணாஸு அங்கங்கே ஒன்று வாங்கினா ஒன்று இலவசம், buy one get one free, அந்த மாதிரி திமுக அங்கே போச்சுன்னா உடனே கூடவே இவரும் போயிட்டார். அப்போ அவங்க பிள்ளைனா இது பிள்ளையோ பிள்ளை, பிள்ளையோட பிள்ளை, அப்போ பேரன் தானே. பாஜகவின் பேரன் திருமா விசிக இப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ஒரு இது. என்ன அக்கிரமம் அராஜகங்க. செவிலியர்கள் என்றாலே பெரும்பாலும் பெண்கள், ஆண் நர்ஸுகள் செவிலியர்கள் இருக்கிறார்கள். பட்டு ஒரு 80% குறைந்தபட்சம் 90% வந்து பெண்கள். அவர்கள் என்ன கேட்குறாங்க? பணி நிரந்தரம் 10 வருஷமாக இருக்கும், 18,000 என்னமோ சம்பளம், 15,000 18,000, அதை கொஞ்சம் அதிகப்படுத்தணும், ஏதோ ஏதோ எல்லா துறையிலையும் இருக்கா மாதிரி கேட்குறாங்க. அவர்களுடைய போராட்டம் தொடர்ந்து 5-6 நாட்களாக நடக்கிறது.
ம்
அரசு ஊழியர்கள் வந்து பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்திருக்கிறது. போக்குவரத்து ஊழியர்கள் ஒரு பக்கம் இருக்காங்க, தூய்மை பணியாளர்கள் இன்னும் வந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இன்னும் உண்ணாவிரதம் அங்கங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. செவிலியர்கள் பெரும்பாலும் பெண்கள். இதில் நீங்கள் சொல்கிற மாதிரி பட்டியலினத்தவர்களும் நிச்சயமாக ஏதோ ஒரு சதவீதம், 10% 20 25 ஏதோ இருப்பார்கள். விடிகாலையில் 3 மணிக்கெல்லாம் வந்து அவங்கள வந்து போய் பிடிக்கிறது, அவர்களை கைது செய்து எங்கெங்கோ திருமண மண்டபங்களில் வைத்து ஒரு ஒரு ஊரில் எங்கேயோ கொண்டு போய் இறக்கி விட்டுறது. ஊர் பேர் தெரியாத ஊர்லெல்லாம் அவர்கள் வந்து ஒரு ஏதோ ஆரம்ப சுகாதார மையத்தினுடைய வாசலிலிருந்து ஒரு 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 போராட்டம் பண்ணுறாங்க. எங்கேயோ ஒரு இடத்துல பண்ணணும். ஏதாவது அதாவது கோஷம் போட்டார்களா, சாலை மறியல் செய்தார்களா, இதெல்லாம் வந்து ஒரு செவிலியர் ஒரு பொண்ணு ஒன்று ஒரு லேடி வந்து பஸ்ஸில் நின்றுட்டு பேசுது. நாங்கள் ஏதாவது கோஷம் போட்டோமா, சாலை மறியல் பண்ணோமா, பொது சொத்தை சேதம் பண்ணோமா, அமைதியாக தானே போராடுறோம். அந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கழிப்பறை இருக்குது பாருங்கள், அதை இழுத்து பூட்டி பெண்கள் பயன்படுத்த முடியாத அளவுக்கு அதை பூட்டி விட்டார்கள். இவர்கள் அக்கம் பக்கத்தில் அங்கங்கே போய் எங்கெங்கேயோ ஸ்கூல் வேறு எங்கே இருக்குன்னு பார்த்து வேறு எங்கே வந்து கழிப்பறை இருக்கக்கூடிய பொது கழிப்பறை போனால் நம்ம பொது கழிப்பறையெல்லாம் எப்படி இருக்கும் தமிழ்நாட்டில் சென்னையிலங்கிறது நமக்கு தெரியும், எந்த லட்சணத்தில் வைத்திருப்பார்கள் என்று தெரியும். எங்கெங்கேயோ போய் தேடி கழிப்பறை கூட இல்லாத கழிப்பறை, ஒரு இயற்கையின் உபாதையை கூட கழிக்க முடியாத அளவுக்கு பெண்களை சித்திரவதை செய்த ஆட்சி என்றால் அது இந்த திமுக முத்துவேல் கருணாநிதி stalin அவர்களின் ஆட்சி என்பதில் நமக்கு ஆவேசமும் கோபமும் வருகிறது. ஏன் பொம்பளைங்களை கொண்டு போய் இங்கே மெட்ராஸில் இருக்கிறவங்களை கொண்டு போய் ஊரை பக்கம் அந்த பக்கம் எங்கேயோ ஸ்ரீபெரும்புதூர்னு கொண்டு போய் விடிகாத்தால 2 மணிக்கும் 3 மணிக்கும் பஸ்ஸுலேருந்து இறக்கி விட்டீங்க, ஊர் பேர் தெரியாத இடத்துலன்னா. பெண்களின் பாதுகாப்புக்கான அரசு வெக்கமா இல்லை சொல்கிறதுக்கு? இவங்கெல்லாம் பெண்கள் இல்லையா அந்த செவிலியர்கள்லாம்? இவர்களுடைய பாதுகாப்புக்கு வந்து யார் வந்து இந்த அரசு வந்து பாதுகாவலனாக இருக்க வேண்டிய அரசு தான். இவர்களுடைய பாதுகாப்புக்கு எதிராக இவர்களை கைது செய்வதுடன் வண்டியிலே ஏற்றி கொண்டு போய் நடுராத்திரிலையும் விடிகாத்தாலையும் ஊர் விட்டு ஊர் எங்கேயோ கொண்டு போய் இறக்கி விட்டு வந்தால் அங்கே எவனோ கயவாளி பைய, அவன் வான் கட்சிக்காரனாக இருக்கலாம், இல்லை வேறு கட்சிக்காரனாக இருக்கலாம், இல்லை எந்த கட்சியும் சார்பாக இல்லாத பொறுக்கியாக இருக்கலாம். பொறுக்கியாக இருக்கிறவன் இப்போ எல்லா கட்சியிலையும் இருக்கான். ஆளுங்கட்சியாக இருக்கும்போது கொஞ்சம் அதிகமாக இருப்பான். எந்த இடத்திலுமே விடிகாத்தால 2 மணி 3 மணிக்கு ஒரு பெண் தனியாக இருக்கிறார் என்றால், 2 பெண்கள் தனியாக இருக்கிறார்கள் என்றால் அது பாதுகாப்பு பிரச்சனை. கொண்டு போய் இறக்கி விட்டு வரீங்க, கழிப்பறையை இழுத்து மூடுறீங்க. ஏன் ஒரு மனிதன்னா சாப்பாடு கூட இல்லாமல் ஒரு சில மணி நேரங்கள் சமாளித்து விடலாம். கழிப்பறைக்கு செல்லாமல் சமாளிப்பது என்பது, அதுவும் குறிப்பாக பெண்கள். ஆம்பளையாக இருந்தால் கூட நடு ரோட்டில் போய் ஓரமாக நின்றுட்டு போயிடுவான். ஒரு பெண்கள் இதை பார்த்து கொண்டு ஒரு முதல்வர், ஒரு துணை முதல்வர், அமைச்சர்கள் அத்தனை பேர், சுகாதாரத்துறை அமைச்சர், அவர் பேர் என்ன? மாசு, மாசுபடிந்த மாசு. அராஜகமாக இல்லை? அந்த பெண்கள் கதறும் குரல் கேட்கலையா முதல்வருக்கு? இந்த ஆண்டாளுடைய திருப்பாவையில் வரும், ஆண்டவனை பார்த்து நான் எல்லாம் உன்னை வேண்டனே, உனக்கு கேட்கலையான்னு, ஊமையோ அன்றி செவிடோ இன்னும் ஆண்டாள் பாடுவாங்க திருப்பாவையில். நமது முதல்வர் என்ன ஊமையா செவிடா? அவர் காதுகளுக்கு ஏன் எட்டவில்லை? அவர் கண்களுக்கு ஏன் தெரியவில்லை? தொலைக்காட்சி பார்ப்பதில்லையா? யூடியூப் பார்ப்பதில்லையா? அதிகாரிகள் என்ன செய்கிறார்கள்? அமைச்சர்கள் என்ன செய்கிறார்கள்? பெண்கள் செவிலியர்கள் என்றால் பெரும்பாலும் பெண்கள். அவர்களை வந்து நீங்கள் பாதுகாக்க வேண்டிய நீங்களே விடிகாத்தால 3 மணிக்கு கொண்டு போய் எங்கேயோ இறக்கி விடுறது, ஊர் பேர் தெரியாது, இருட்டில் இறக்கி விட்டு வர்றதுன்னா அராஜகம் இல்லை? உண்மையிலேயே இதை யாராவது பொதுநல வழக்காக போட்டால் நிச்சயமாக உச்சநீதிமன்றமோ உயர்நீதிமன்றமோ அந்த ஹெல்த் சுகாதார செயலாளரை வந்து நேரம் வந்து பதில் சொல்ல ஒரு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும், கண்டனம் தெரிவிக்கும். நமக்கே கொதிக்குதே. அவர்களை கூப்பிட்டு நீங்கள் பேச இல்லை, நாங்கள் பேசணும், அவங்க ஒத்துக்க மாட்டேன்டாங்க. அவன் இருக்கும். அதிமுகவில் இருக்கும்போது அரசு ஊழியர்கள், போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டம் பண்ணும்போது நீங்கள் போய் என்ன பேசுனீங்க? நாங்கள் கூடவே இருக்கோம், நாங்கள் வந்தோடனே கிழிச்சிருவோம். அவங்க சொல்கிறாங்க, இந்த வாக்குறுதி 519 கொடுத்தாங்க, அதில் 356வது வாக்குறுதி இதான், செவிலியர்களுக்கு பணி நிரந்தரமும் வந்து ஊதிய உயர்வும். எப்போது? தேர்தலுக்கு முன்னால். 356ன்னு கரெக்டாக சொல்கிறாங்க. 356ன்னு சொல்லும்போது வேறு ஞாபகம் வருது நமக்கு. ஒரு ஆட்சியை கலைப்பதற்கான அந்த பழைய இதில் அதான் ஆர்டிகிள் 356. மோடி அரசு வந்து இது வரைக்கும் எந்த ஆட்சியும் கலைக்கலை. ஆனால் இப்படி செவிலியர்களை, பெண்களை வந்து அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்கு பதிலாக அவர்களுக்கு பாதுகாப்பில் அபாயம் ஏற்படுவதற்கு அரசே காரணமாக இருக்கிறது, காவல்துறை காரணமாக இருக்கிறது என்றால் நமக்கு எதற்கு காவல்துறை? ராகுல் காந்தி வேற ஏதோ ஒரு இதில் பேசினார். அவர் இப்போ ரொம்ப அதிபுத்திசாலி, அவர் அறிவு ஜீவி. அவர் இராணுவத்தில் 12 லட்சம் பேர் இருக்காங்க இந்தியாவில், எதுக்கு 12 லட்சம் பேருக்கு இராணுவம் வச்சுக்கணும்? இராணுவத்தை கலைச்சிட்டு அவங்களெல்லாம் வேறு வேலைக்கு அனுப்பிச்சிக்கலான்னு. பாகிஸ்தான் குண்டு போட்டால் ராகுல் காந்தி முன்னால் போய் நிற்பாரா? இந்த இராணுவம் தான் போய் நிற்கிது. அவன் எந்த மாநிலத்தை சேர்ந்தவனாக இருந்தாலும் சரி, இராணுவம் தான். அங்கே வந்து அவன் வந்து நீ ஹிந்திக்காரன், நான் தமிழ்காரன், நீ பானிபூரி, நீ பெங்காலி, ஒரிசா, தமிழ்நாடு, கேரளாலாம் பார்க்கறதில்ல. இராணுவம்னா இராணுவம் தான். ஏன்னா அங்கே அது ஆட்டோமேட்டிக்காக அது இந்தியன் என்கிறவர். அவர் ஏதோ ஒரு புரியாமல் பேசினார். ராகுல் காந்தி என்னைக்கு புரிஞ்சு பேசினார், அது வேறு விஷயம். அந்த வகையில் அப்போது இராணுவத்தையே அவர் கலைத்து விடலாம்னு சொல்கிறார் உங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர். அப்போ காவல்துறையை கலைத்து விடலாமா?
காவல்துறை தான் ஏற்றி கொண்டு போய் விடுதில்ல. அப்போ பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய காவல்துறையே அந்த தவறை செய்கிறது என்றால் அதற்கு காரணம் யார்? அரசு தானே. காவல்துறையில் ஒரு கால் ஒரு அதிகாரி அப்படி ஒரு தவறு செய்திருந்தால் அவரை உடனடியாக அவரை கண்டித்து தண்டித்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய அரசும் முதல்வரும் துணை முதல்வரும் சும்மா அப்பா உட்கார்ந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார். ஆம்பளை ஊழியர்கள்லாம் கூட பரவாயில்லைங்க, அதுக்காக அவனை ரோட்டில் விடணும்னு நான் சொல்லலை, ஏதோ சமாளிக்கக்கூடியது. பெண்கள் பல விஷயங்களில் அவங்களுக்கு பிரச்சனை, இந்த கழிப்பறை பிரச்சனை, பாதுகாப்பு பிரச்சனை, இத்தனையும் அவங்க ஒன்றும் கலர் தடிக்கலையே, கோஷம் போடலையே, சாலை மறியல் பண்ணலையே. இப்போ அப்படி பண்ணாதான் மதிப்பீங்களா? இது ரொம்ப வருத்தமான அவமானமான ஒரு அவமானமாக அகரமான ஒரு செயல். அரசு வந்து வெட்கி தலை குனிய வேண்டும், தமிழ்நாடு திமுக அரசு.
ஓகே ஓகே சார், பனையூரில் தவெகவுடைய தலைமை அலுவலகத்தில் பெண் பவுன்சர்கள் நேற்று காலையிலேருந்து பாதுகாப்புக்காக இருந்தாங்க. புதுசாக என்ன பெண் பவுன்சர்கள்னு பார்க்குறப்போ தூத்துக்குடியிலேருந்து பல வேலைகளை செஞ்சால் அஜிதா அப்படின்ற ஒரு பெண் வந்து தனக்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தர்ணா போராட்டத்தில் எடுத்தாங்க. காலையிலேருந்து நைட்டு வரைக்கும், இரவு வரைக்கும் அங்கேயே இருந்திருக்காங்க. இடையில விஜயோட காரை மறித்து போராட்டம் பண்ணியிருக்காங்க. அங்கே யாருமே அவங்கள மதிக்காத நிலை இருந்தது. எப்படி பார்க்குறீங்க?
தவெக தமிழக வெற்றி கழகம் பேரை மாற்றி தமிழக பவுன்சர் கழகம்னு வச்சுக்கலாம்.
ம்.
விஜய்க்கு மட்டும் தனியாக 20 பவுன்சர் வச்சுருந்தது பார்த்தாங்க. இப்போ ஒரு பெண் போராட்டம் பண்ணுகிறார்னா அவருடைய கோரிக்கை நியாயமாக இல்லையா, அதை அவங்க கட்சி நிர்வாகத்துடைய நம்ம தலையிடக்கூடாது.
ஓகே.
அவங்க என்னமோ எனக்கு 50,000 பேர் ஃபாலோயர்ஸ் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் நான் ஏதோ 1 கோடி ரூபாயா 2 கோடி ரூபாயா கட்சிக்காக செலவு பண்ணியிருக்கேன்றாங்க.
ஆமாம்.
அதெல்லாம் உண்மையாக இல்லையா நமக்கு தெரியாது.
ம்.
உண்மையாக இருக்கலாம், உண்மை இல்லாமல் இருக்கலாம், இல்லை ஓரளவு உண்மையாக இருக்கலாம், நமக்கு தெரியாது. அவர்களை அழைத்து விசாரித்து இதில் என்ன பின்னால் வர செய்தி என்னென்னா, புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கும் இந்த பெண்ணுடைய அண்ணனுக்கும் ஏதோ தகராறு.
ஓகே.
ஒரு காலம் இந்த பணம் செலவு பண்ண விஷயத்தில் தகராறா, இல்லை புஸ்ஸி ஆனந்தை பற்றி இப்போ வேறு விதமாக பேசுகிறாங்க. ஆல்ரெடி அவர் வந்து பெரிய அளவுக்கு சீட்டுக்கு இவ்வளோன்னு 234 தொகுதியில் நிர்வாகிகளுக்கு வந்து சீட்டு, அது அப்பாயின்மெண்ட் நிர்வாகிகளுடைய இது வந்து அதுக்கு போஸ்டிங்காக பணம் வாங்கினாருன்னு முன்னால் ஒரு பேச்சு அடிபட்டது. இப்போ அதை தாண்டி சீட்டுக்கு வாங்க ஆரம்பிச்சிட்டாருன்னு சொல்கிறாங்க. உண்மையாக இல்லையா நமக்கு தெரியாது.
ம்.
வேறு இதுலேயே கூட வந்து 3000 கோடிக்கு மேலே வந்து வசூல் பண்ணிட்டாருங்கிறாங்க.
ஆமாம்.
அப்படியெல்லாம் தகவல் வருது. தகவலுடைய உண்மைத்தன்மை நமக்கு தெரியும். இந்த மாதிரி விஷயங்களில் உண்மைத்தன்மை வெளியே வராது, வர வாய்ப்பே இல்லை.
ம்.
ஆனால் நம்ம என்ன சொல்கிறோன்னா, புஸ்ஸி ஆனந்துக்கும் உங்கள் அண்ணனுக்கும் தகராறு அதெல்லாம் விட்டுருங்க. ஒரு பெண் ஒரு கோரிக்கை விடுக்கிறார். அந்த கோரிக்கையில் நியாயம் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், ஓரளவு நியாயம் இருக்கலாம். இந்த பெண்ணை அழைத்து உள்ளே அழைத்து, ஏம்மா உனக்கு மாவட்ட செயலாளர் இந்த காரணத்தால் கொடுக்க முடியவில்லை, இல்லை இப்போ முடியாது பின்னால் கொடுக்கணும், ஏதோ ஒன்று கன்வின்ஸ் பண்ணி நியாயமாக. அதுதானே ஒரு கட்சி தலைவருக்கு அழகு.
அந்த பெண் வந்து பெண் பவுன்சர்களை வைத்து, இதுக்கு இவ்வளோ நாள் பெண் பவுன்சர் இல்லை அங்கே.
ஆமாம்.
இந்த அம்மா போராட்டம் பண்ணுறாங்கன்னா போது ஒரு அஜிதாவை பார்த்தே விஜய் இவ்வளவு பயப்படுகிறார் என்றால் இவர் எப்படி திமுக அரசை தோற்கடிக்க, திமுக வர்சஸ் தவெக தான் போட்டி. இந்த பில்டப்பு பஞ்சு டயலாகெல்லாம் அப்போ வெறும் நடிப்பு, சினிமாவுடைய நீட்டிப்பு, எக்ஸ்டென்ஷன் அப்படின்னு நீங்கள் தான் ப்ரூவ் பண்ணுறீங்க. ஒரு அஜிதாவுக்கு அவ்வளவு பயம், என்னையா பண்ணிடுவாங்க அந்தம்மா?
ம்.
பெண் பவுன்சர்களை வைத்து வந்து பண்ணதுக்கு அவங்க என்ன ஒரு பெரிய பெண்கள் படையாக கொண்டு வந்துட்டாங்க, ஒரு 2000 பேர் கொண்ட படையாக கொண்டு வந்துட்டாங்க. கோரிக்கை நியாயமாக இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி ஏதோ ஒரு சார்ட் அவுட் பண்ணி அனுப்புறது தானே ஒரு தலைவருக்கு அழகு. ஒன்றுமே வேணாம். நான் விஜய் இடத்தில் இருந்தால், கடவுள் புண்ணியத்தில் இல்லை, அது வேறு விஷயம், அது இருந்தால் என்ன பண்ணுவேன்னா, உள்ளே கூப்பிடு, வாமா தங்கச்சி உட்காருமா, அன்பாக பேசுங்க. என்ன ஒன்றும் மாவட்ட செயலாளர் கொடுக்க முடிஞ்சால் கொடுங்க, இல்லை மாவட்ட செயலாளர் கொடுக்க முடியாதுமா, அதுக்கு பதிலாக உனக்கு துணைத் தலைவர் ஏதோ ஒரு உனக்கு ஒன்று கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணு. இதுக்கெல்லாம் போய் போராட்டம்லாம் பண்ணி கட்சியோட பேரை கெடக்கூடாதுமா, நம்ம எல்லாம் இயக்கம் நல்லா வளரணும், நம்ம இன்னும் நமக்கு அரசியல் பாதை வெகு நீண்ட பாதை நமக்கு முன்னால் இருக்குது தங்கச்சி அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோட்டோ வீடியோ எடுத்து போட்டால், இப்போ என்னென்னா விஜய் தரப்புலேருந்து விஜய் அவருடைய ஆட்கள்லாம் என்ன பேசுகிறாங்க, இது திமுக அனுப்பித்த ஆள். அப்போது எப்படி வந்து கரூரில் உங்கள் பலவீனம் செந்தில் பாலாஜி தான் ஏற்பாடு பண்ணி அந்த நெரிசலுக்கு காரணம் செந்தில் பாலாஜி திமுக தான் விஜய் ஆதவர்ஜுனா உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் பேசினாரா இல்லையா? நம்ம அதைத்தான் பேசுகிறோம். நமக்கு தெரியாது நெரிசலுக்கு வந்து உண்மையிலேயே சதி வந்து காரணமாக இல்லையா, இதுவரை விசாரணையில் ஒன்றும் வெளியில் வரல. இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். அப்போ திமுக திட்டம் போட்டு அங்கே உங்கள் பலவீனத்தை பயன்படுத்தி கரூர் நெரிசலை ஏற்படுத்தியது என்றால், அதே மாதிரி தான் இப்போவும் வந்து உங்களுக்கு வந்து திமுக தான் வந்து அஜிதாவை செட்டப் பண்ணி அனுப்பிச்சு உங்களுக்கு ஒரு கெட்ட பெயர் வாங்கி தருகிறது என்றால், உங்களால் திமுகவை அஜிதா அளவிலேயே சமாளிக்க முடியல. அப்படிதான் செய்வாங்க. ஒரு தெரியாது திமுக தான் உண்மையிலேயே செட்டப் பண்ணி அனுப்பிச்சாங்களா இல்லை அஜிதா இயல்பாகவே அப்படி வந்து போராடினாரு. நீங்கள் உண்மை புத்திசாலியாக சாமர்த்தியசாலியாக அரசியல் மெச்சூரிட்டி முதிர்ச்சி உள்ளவராக இருந்தால் விஜயும் அவருடைய நிர்வாகிகளும் திமுக சட்டை பண்ணிச்சா கூப்பிட்டோமா உனக்கு வந்து ஏதாவது ஒரு நிர்வாகி போஸ்ட் தரேன், டம்மியாக ஒரு போஸ்ட்டை கொடுத்து ஒரு 3 மாதம் பொறுத்து ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி போஸ்ட்லேருந்து தள்ளி விட்டணும். அப்போ திமுக என்ன பண்ணும்? அடிபட்டு போயிருமா? திமுகவுடைய நோக்கம், நான் திமுக அனுப்பிச்சது நான் சொல்லலை, அவங்க தான் சொல்கிறாங்க. அவர்களுடைய நோக்கம் நிறைவேறாமல் போயிருக்குமா? இப்படி செய்திருந்தால் அது அரசியல் முதிர்ச்சி. இப்போ அரசியல் தளர்ச்சி.
ஓகே.
அஜிதாவையே உங்களால் சமாளிக்க முடியவில்லையே, நீங்கள் எப்படி திமுக என்ற ஒரு மாபெரும் இயக்கம், அந்த இயக்கத்தின் மீது நமக்கு நிறைய குறைபாடுகள், முரண்பாடுகள், மாறுபாடுகள், கருத்து மாறுபாடுகள் இருக்குது. அதை பற்றி நம்ம ஒன்றும் மறுக்கலை. ஆனால் நிச்சயமாக ஒரு ஆலமரம் போன்ற ஒரு இயக்கம் திமுக இத்தனை வருடங்களாக எத்தனையோ தேர்தல்களையும் இந்த மாதிரி அரசியல் களங்களையும் கண்டவர்கள். இல்லை பத்தாதுன்னு அதிமுகலேருந்து நிறைய பேர் வேறு அங்கே போயிருக்காங்க.
ம்
அப்போ இன்னும் அனுபவங்கள் கூடுகின்றன. ஒரு அஜிதாவை சமாளிக்க முடியல, நீங்கள் எங்கேருந்து திமுகவை தோற்கடிக்கிறது? இது விஜய் வந்து அவருடைய அரசியல் முதிர்ச்சியின்மையைத்தான் வெளிப்படுத்துகிறது. அழகாக கூப்பிட்டு எது நெகட்டிவோ அந்த நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றாதது தான் வந்து ஒரு தலைவனுடைய பண்பு, முதிர்ச்சி.
ஓகே, ம்
இன்னும் விஜய் வந்து அரசியல் முதிர்ச்சி அடைவதற்கு இன்னும் நிறைய காலம் இருக்கிறது என்பது என்னுடைய கருத்து.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு நாள் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.